தத்புருஷாய வித்மகே வக்கிரதுண்டாய தீமகி தன்னு தந்தி பிரஷோதயா ஓம் ஆதித்யாய ஓமாய மங்களாய புதயஷ குரு சுக்கர ஷனியப் யட்ச ராகவ கேதவ நமக உலக மக்கள் அனைவருக்கும் யோக அன்பு வணக்கம் நிகழ்ச்சியை பார்த்துக்கிட்டு இருக்கிற உங்களுக்கு கொலதெய்வாசையும் நவகிரக அனுகிரகமும் முழுமையாக கிடைக்க வேண்டிய பிரார்த்தனையோடு உங்கள் ராஜயோகம் டாக்டர் கே ராம் ஐந்து நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஷோபக் கிருது வருடம் பங்குனி மாதம் இருபத்தி மூன்றாம் தேதி வெள்ளிக்கிழமையாகிய இன்றைய திதி ஏகாதஷி காலை ஒன்பது மணி ஐம்பத்தி ஒன்பது நிமிடங்களுக்கு பின்பு துவாதஷி நட்சத்திரம் அவிட்டம் பிற்பகல் இரண்டு மணி ஐம்பத்தி ஏழு நிமிடங்களுக்கு பின்பு சதயம் நல்ல நேரம் காலை ஒன்பது மணி முப்பது நிமிடத்திலிருந்து பத்து மணி முப்பது நிமிடம் வரை மாலை நான்கு மணி முப்பது நிமிடத்திலிருந்து ஐந்து மணி முப்பது நிமிடம் வரை ராகு காலம் காலை பத்து மணி முப்பது நிமிடத்தில் இருந்து பனிரெண்டு மணி வரை யமகண்டம் மாலை மூன்று மணியில் இருந்து நான்கு மணி முப்பது நிமிடம் வரை குளிகை காலம் காலை ஏழு மணி முப்பது நிமிடத்தில் இருந்து ஒன்பது மணி வரை இன்றைய நாளுக்கான நட்சத்திரங்கள் திருவாதிரை புனர்பூஷம் ஏகாதசி திதியாகவும் சுப முகூர்த்த நாளாகவும் சிறப்புகள் பெற்ற இன்றைய நாளுக்கு பிறப்பு எண் ஐந்து விதி எண் எட்டு பஞ்சபூத சாஸ்திரப்படி மேல் நோக்கு நாளாகிய இன்றைய தேதியில் பிறந்த நாள் கொண்டாடுகிற உங்களுக்கும் திருமணனால் கொண்டாடுகிற தம்பதிகளுக்கும் புதிய முயற்சியில் அடியெடுத்து வைக்கக்கூடிய அனைவருக்குமே ராஜயோக நல் வாழ்த்துக்களை தெரிவிப்பதோடு இருபத்தி ஏழு நட்சத்திரங்களை உள்ளடக்கிய பனிரெண்டு ராசிகளுக்கான தின பலன்களை பார்க்கலாம் மேஷராசியை சார்ந்தவர்களுக்கு சந்தோஷம் பெருகக்கூடிய நல்ல நாள் அதாவது சங்கடங்கள் விலகி சந்தோஷம் பெருகக்கூடிய நல்லதொரு சூழல் இன்றைய நாளில் அதிகரிக்கும் திருமண வயசில் உள்ளவர்களுக்கு மறுமணம் இல்லாத திருமணம் உறுதியாகும் பொதுவாகவே கடந்த காலங்களில் தடைபெற்ற ஒரு சில சுபகாரியங்களை நடத்தி காட்டக்கூடிய அளவுக்கு வல்லமைகளும் வாய்ப்புகளும் சாதகமாக அமையும் அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் கால பைரவர் அஸ்தகம் படிப்பது அல்லது கேட்பது நல்லது இன்றைய நாளை ளவுக்கு மேஷ தீர்க்கும் சார்ந்தவங்கும் வழிபாடு செய்வது நல்லது ரிஷபராசியை சார்ந்தவர்களுக்கு பகை விலகக்கூடிய நாளாக நாள் அமைது அதாவது பங்காளி வகையில் இருக்கக்கூடிய பகை விலகி தொகை தொகையாக லாபங்கள் பெருகக்கூடிய வாய்ப்புகள் இந்த அரங்கேறும் சகோதர வகையில் சமாதானங்களும் சங்கடமில்லாத சந்தோஷங்களும் இன்றைய நாளில் மிகுதியாகும் சகோதரி வகையில் சுப செய்திகளை சந்திக்க முடியும் மாமன் மச்சான் மைத்துனர் வகையில் இருக்கக்கூடிய மனக்கசப்புகள் விலகும் அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் எஸ்எம்எஸ் செய்திகளை பார்த்து ஏமாறாமல் இருப்பது நல்லது இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு ரிஷவராசியை சேர்ந்தவங்க திருமலராயர் தெய்வத்தை வழிபாடு செய்வது நல்லது மிதுன ராசியை சார்ந்தவர்களுக்கு தூய எண்ணங்கள் துளிர்விடக்கூடிய நல்ல நாள் அதாவது தீய எண்ணங்கள் விலகக்கூடிய நாளாகவும் தூய எண்ணங்கள் துளிர்விடக்கூடிய நாளாகவும் இந்த நாள் அமையும் கடந்த காலங்களில் தெரிஞ்சோ தெரியாமலோ தீய பழக்கங்களுக்கு ஆட்பட்ட ஒரு சில உள்ளங்கள் நல்ல பண்புகளை நாடி வரக்கூடிய சூழல்கள் தேடி வரும் அற்புதம் மிகுந்த இந்த நாளில் தேவையில்லாத கற்பனைகளை தவிர்ப்பது நல்லது இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மிதுன ராசியை சேர்ந்தவங்க அம்மன் தெய்வத்தை வழிபாடு செய்வது நல்லது கடக ராசியை சார்ந்தவர்களுக்கு மன நிறைவு பெருகக்கூடிய நல்ல நாள் மனோகாரகன் சந்திர பகவான் உங்களுடைய ராசி அதிபதியாக இருக்கிறதுனால ராசி அதிபதி சந்திர பகவான் சாதகமாக இருக்கிறதுனால இனம் புரியாத சந்தோஷங்களும் மன மகிழ்ச்சி மிகுதியாக கூடிய வாய்ப்புகளும் அதிகரிக்கும் பெண்களை பொறுத்தளவுக்கு அடி மனசில் தைரியம் மிகுதியாகும் உத்தியோகத்துக்கு செல்லுகிற பெண்களுக்கு உங்களுடைய உத்தியோகத்தில் இது நாள் வரையில் இருக்கக்கூடிய மறைமுக தொல்லைகள் விலகும் அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் இரத்த உறவுகளையும் லட்சிய கனவுகளையும் மதித்து வாழ்வது நல்லது இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு கடகராசியை சேர்ந்தவங்க சந்திர பகவான் தெய்வத்தை வழிபாடு செய்வது நல்லது சிம்ம ராசியை சார்ந்தவர்களுக்கு நீண்ட நாள் பிரச்சனை முடிவுக்கு வரக்கூடிய நாள் அதாவது கடந்த காலங்களில் தேவையில்லாத பிரச்சனை அல்லது தேவையில்லாத சங்கடம் அல்லது தேவையில்லாத கவலை அல்லது தேவையில்லாத பயம் இருக்கும் இல்லையா அதுவெல்லாம் தானாக விலகக்கூடிய மேலான சூழல் இன்றைய நாளில் அதிகரிக்கும் அரசாங்க வகையில் உதவிகளும் ஆதாயங்களும் அதிகரிக்கும் அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் சுக்கிர கூரையில் ஸ்ரீ சக்கரம் படிப்பது நல்லது இந்த நாளை பொறுத்தளவுக்கு சிம்ம ராசியை சேர்ந்தவங்க வீர விநாயகரை வழிபாடு செய்வது நல்லது கன்னி ராசியை சார்ந்தவர்களுக்கு பண சேரக்கூடிய நல்ல நாள் அதாவது பண வரவுகளும் தன வரவுகளும் மிகுதியாகும் குடும்பத்தில் ஒற்றுமை அப்படிங்கிறது கணவன் மனைவியிடையே கண்ணியமான அந்யோன்யம் மிகுதியாகிறது குடும்பத்தில் அடிப்படை தேவைகளுக்கு மேலான ஆடம்பர தேவைகள் பூர்த்தியாக கூடிய நல்ல நாள் அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் கருப்பு எறும்பிற்கு பருப்பும் சோளமும் தானம் செய்வது நல்லது இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு கன்னிராசையை சேர்ந்தவங்க வீர அனுமன் தெய்வத்தை வழிபாடு செய்வது நல்லது துலாம் ராசிய சார்ந்தவர்களுக்கு கருத்து வேறுபாடுகள் விலகக்கூடிய நல்ல நாள் அதாவது கடந்த காலங்களில் இணக்கம் இல்லாமல் பிரிந்த ஒரு சில குடும்பங்கள் ஒன்று சேரக்கூடிய பாக்கியங்களை சந்திக்கும் காதல் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் உண்மையான காதலை கண்டுகொள்ளக்கூடிய பாக்கியங்கள் மிகுதியாகும் தெரிஞ்சோ தெரியாமலோ கடந்த காலங்களில் காதல் திருமணம் செய்தவங்க பெத்தவங்க முன்னாடி மற்றவங்க முன்னாடி மரியாதையோடு வாழ்ந்து காட்டக்கூடிய சூழல்கள் உருவாகும் அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் அறிவு மற்றும் அனுபவத்தை வளர்த்து து நல்லது இன்றைய நாள் பொறுத்தளவுக்கு துலாம் ராசியை சேர்ந்தவங்க சித்தரகுப்தர் தெய்வத்தை வழிபாடு செய்வது நல்லது விருட்சிக ராசியை சார்ந்தவர்களுக்கு பாக்கியங்கள் பெருகக்கூடிய நல்ல நாள் அதாவது பண வரவுகளும் பாக்கியங்களும் பெருகக்கூடிய நல்ல நாளாக இன்றைய நாள் அமைது ஹார்ட்வேர் சம்பந்தப்பட்ட தொழில்துறையில் உள்ளவர்களுக்கு தொழில் வகையில் மேன்மைகள் அதிகரிக்கும் பொதுவாகவே மரம் சம்பந்தப்பட்ட விற்பனையில் உள்ளவர்களுக்கு உரம் சம்பந்தப்பட்ட விற்பனையில் உள்ளவர்களுக்கும் உதவி கரம் கிடைக்கும் அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் பாவத்தையும் பாவத்தையும் தவிர்ப்பது நல்லது இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு விருச்சிகராசியை சேர்ந்தவங்க ஸ்ரீராமபிரான் தெய்வத்தை வழிபாடு செய்வது நல்லது தனுசு ராசியை சார்ந்தவர்களுக்கு இடையூறுகள் விலகக்கூடிய நல்ல நாள் இது நாள் வரையில் இருக்கக்கூடிய இன்னல்களும் இடையூறுகளும் தானாக விலகக்கூடிய மேலான சூழல் உருவாகும் அட்டமாதிபதி சந்திர பகவான் சாதகமாக இருக்கிறதுனால கஷ்டகாலங்கள் விலகுது அப்படிங்கிறத விட அதிர்ஷ்ட வாய்ப்புகள் அலை மோதும் அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் என்னைக்கோ கிடைக்கிற பலா விட இன்னைக்கே கிடைக்கிற கலா காயே மேல் என்பதை மனதில் கொள்வது நல்லது இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு தனுசு ராசியை சேர்ந்தவங்க குரு பகவான் தெய்வத்தை வழிபாடு செய்வது நல்லது மகர ராசியை சார்ந்தவர்களுக்கு நலம் பெருகக்கூடிய நல்ல நாள் அதாவது சுகஸ்தானாதிபதி சாதகமாக இருக்கிறதுனால நீண்ட நாள் மருத்துவ துறையிலிருந்து நிவர்த்தி கிடைக்கக்கூடிய பாக்கியங்கள் உருவாகும் மருத்துவத் துறையில் உள்ளவங்க மகத்தான சாதனைகளை நிகழ்த்த முடியும் விவசாய ஆராய்ச்சி கல்வி மாணவர்கள் புதிய சாதனைகளை நிகழ்த்த முடியும் அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் திருப்புகள் பாராயணம் செய்வது நல்லது இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மகர ராசியை சேர்ந்தவங்க ஏழை மாரியம்மன் தெய்வத்தை வழிபாடு செய்வது நல்லது ទបនននេម கும்ப ராசியை சார்ந்தவர்களுக்கு தகுந்த உதவி கிடைக்கக்கூடிய நல்ல நாள் அதாவது தாராளமான உதவி கிடைக்குது அப்படிங்கிறத விட தகுந்த நேரத்தில் உகந்த உதவிகள் கிடைக்குது அப்படிங்கிறத விட நீங்கள் போய் உதவி கேட்குறவரை உங்களை நாடி வந்து உதவிகள் கிடைக்கக்கூடிய பாக்கியங்கள் இன்றைய நாள் அதிகரிக்கப் போகுது பொதுவான நன்மைகளை உண்மையாக சந்திக்கக்கூடிய மென்மையான சூழல்கள் அரங்கேறும் அற்புதம் மிகுந்த இந்த நாளில் காலை நேரத்திலேயே கந்தர் அலங்காரம் காண்பது நல்லது இந்த நாளை பொறுத்தளவுக்கு கும்ப சியை சேர்ந்தவங்க குபேர பகவான் தெய்வத்தை வழிபாடு செய்வது நல்லது மீன ராசியை சார்ந்தவர்களுக்கு திருப்பு முனைகளை சந்திக்கக்கூடிய நல்ல நாள் அதாவது திருப்தி ஏற்படக்கூடிய நாளாகவும் திருப்பு முனைகளை சந்திக்கக்கூடிய நாளாகவும் யதார்த்தமான செயல்பாடுகளை பயன்படுத்தி ஏறுமுகம் அல்லது ஏற்றங்களை காணக்கூடிய நாளாகவும் இன்றைய நாள் அமையும் அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் பக்தியின் சித்தாந்தத்தில் பற்று நல்லது இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மீன ராசியை சேர்ந்தவங்க ஆறுமுகப் பெருமானை வழிபாடு செய்வது நல்லது நெஞ்சுக்கிணைய நேயர்களை இன்றைய நிகழ்ச்சியில் இருபத்தி ஏழு நட்சத்திரங்களை உள்ளடக்கிய பனிரெண்டு ராசிகளுக்கு கோச்சார ரீதியான தின பலன்களை பார்த்தோம் இருந்தாலும் உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தை பார்க்கும் பொழுது உங்களுக்கு விதிக்கப்பட்ட உண்மையான யோகங்களையும் நன்மையான அதிர்ஷ்டங்களையும் உறுதியாக தெரிஞ்சுக்க முடியும் விஷயத்தை இந்த நேரத்தில் எடுத்துச் சொல்லி உங்களில் திறமையிருந்தும் வறுமையில் உள்ளவங்க விதியை நொந்து விரக்தியில் இருக்கிறவங்க முயற்சிகள் செய்தும் முன்னேற்றம் கிடைக்காதவங்க கலஸ்தரம் அமையாம கவலைப்படுறவங்க தாய்மை அடையாம தவிச்சு நிற்கிறவங்க நவரத்தனை போட்டும் நன்மை அடையாதவங்க பெயர் மாற்றம் செய்தும் பிரயோஜனம் இல்லாதவங்க எந்திரத்தை நம்பி மந்திரத்தை சொல்லியும் மாற்றம் கிடைக்காதவங்க என் கணிதத்தை நம்பி எழுத்த மாத்தையும் ஏற்றம் கிடைக்காதவங்க வாஸ்துவ நம்பி வாசல மாத்தையும் வளம் காணாதவங்க கோமத்தை வளர்த்தி யாகத்தை செஞ்சும் யோகத்தை காணாதவங்க திரும்பிய பக்கம் எல்லாம் திண்டாட்டங்களையே சந்தித்த உங்களை யாரு கைவிட்டாலும் ஆன்மீகம் கைவிடாது என்ற அனுபவ உண்மையோடு அண்ட நெழலுமில்ல ஆதரிப்பார் யாரும் இல்லை என்ற நிலையில் உள்ளவர்களை குல தெய்வம் கைவிடுவதில்லை என்ற என்னுடைய ஆழமான ஆன்மீகத்தையும் பதிவு செய்து அகில உலகத்தில் உள்ள அத்துண தெய்வங்களின் அனுகிரகமும் ஈரேல் உலகத்தில் உள்ள எல்லா சக்திகளின் ஒட்டுமொத்த ஆசீர்வாதங்களும் உலக மக்கள் அனைவருக்குமே கிடைக்க வேண்டிய பிரார்த்தனையோடும் வாழ்த்துக்களோடும் உங்கள் രാജ്യയോഗം ഡാർ കെ രാം